வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். 6/2/2026 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5 மாடு விற்பனை போடுறேன். 5 மாடும் பார்த்தீங்கன்னா பழைய மாடுகளே தான். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 9080394522. Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி குறை சொல்லாமல் பார்த்து நிறைவோடு வாழலாம். வாங்க, இந்த 5 மாடு எப்படி நின்றுச்சுன்னு 4 மாடு ஒரே ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருந்தார். ஒரு மாடு விற்காத மாடு. மொத்தம் எப்படி என்னங்கிறத எல்லாம் காட்டுறேன். ஜாயிண்ட் வாடு இதெல்லாம் பேசியாச்சு. நீங்கள் நிறையா கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் ஏற்றுறது எங்கனாலும் பார்த்தீங்கன்னா இந்த 2 நாளாக லேட் ஆயிடுச்சு. ஏற்றுற மாடுக்கும் இருக்குது. எப்படி என்ன வேணும்னு சொல்கிறேன். இது ஃபஸ்ட்டு மாடு. இன்னத்த விற்பனையில் இது ஃபஸ்ட்டு மாடுங்க. இது வந்து விலை பால் 2 லிட்டர் கறக்குறதுக்கு பல்லு கடமுளப்பு மாடு நெட்டு இருக்குது, மாடு இலசுதான் இருக்குது. 22,000 விலை போட்டிருந்தேன். இதுவும் ஒருத்தர் பேசியிருந்தார். பார்த்தீங்கன்னா அது நடப்பில் நிற்கல. இப்போ பால் ரெண்டு வருது. கெடேரி கோப்புத்த மாடு நல்லா நெட்டுருக்குது. இது மொத்தம் 3 4 மாடே ஒருத்தர் பேசியிருந்தாருங்க. ஒரே ஒருத்தர் கொஞ்சம் பணத்துக்கு லேட்டாகும்னு சொல்கிறனால அட்வான்ஸாக நறுக்குன்னு ஓட்டிருந்தார் 10,000. பணத்துக்கு லேட்டாகும்னு சொல்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து இப்போ வீடியோ போடலாம், அப்புறம் வந்தால் வாங்கிக்கலாமுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இந்த 2-3 நாளாக வீடியோ வராததுக்கு காரணமே 2 நாள் ஆயிடுச்சு பாருங்க. உருப்படி அதிகமாக சேர்ந்துக்குச்சு, எல்லாம் கலைக்க முடியல. பேசின மாடுகளும் ஏற்றி கொண்டு விட முடியாத கண்டிஷன் ஆயிடுச்சு. 2 நாளாக வண்டிக்கு எஃப்சி அப்படின்னு போயிட்டாங்க வண்டிக்காரரு. அதனால் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ வர்றதுக்கு 2-3 நாள் ஆயிடுச்சு. இது கொண்டு போய்க்காரங்க நல்லா சாணி பிள்ளுது எப்படி காட்டுதுன்னு வரும். அனுசரித்து தர்றேன். 20 ரூபாயில் கொஞ்சம் கீழே பண்ணி தர்றேன். நெம்ப போட்டு அடிச்சிங்கன்னா ஆகாது. மாடுனா வாங்கின வேலையே வேறு. என்ன பண்ணுறதெல்லாம் அட்வான்ஸ் காசு அதிலும் கழிச்சு கொடுத்துட்டு பார்க்குறேன். அடுத்து இந்த மாடு மதுரை பேசிக்கிற கருப்பு. இது சென்னை பேசியிருக்கிறனுங்க. சென்னை லைன் யார் வேணாலும் கேளுங்க. திருச்சி, செங்கல்பட்டு அந்த மாதிரி இருந்தால் கேளுங்க. இந்த மாடு மொத்தத்தில் சென்னைக்கு பேசிக்கிற நாவலூருக்கு பக்கம். அந்த தம்பி இன்றைக்கி தான் பேசி எல்லாம் வீடியோ போட்டு அனுப்பிச்சி வச்சுருக்கேன். பேசி வச்சு ஒரு வாரமாக அது ஒன்றும் செட் ஆகலை. கூட ஜாயிண்ட் வாடகை இன்னொரு 4 நாளைக்கு பாட்டு அப்புறம் ஒன்றும் செட் ஆகலைன்னா பணத்தள்ளி போட்டு மறுக்க வீடியோ தான் போடணும். இந்த மாடு 26,000 போட்டிருந்தா. எத்தனாவது மாடு? ரெண்டாவது மாடு. கறவை இது 2.5 3 வந்துச்சுங்க. இது இடையில வந்து கழிச்சல் எடுத்துருச்சு ஒரு நாள். அதனால தான் விற்காத மாடுன்னு சொன்னது. இது விற்கல. கழிச்சல் ஒரு நாள் எடுக்குங்காட்டி இப்போ கழிச்சல் தான் மாறிடுச்சுங்க. கறவை கொஞ்சம் கம்மியாக சரி வெயிட் பண்ணுவோம், 26,000 கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு பக்குவமாக செய்யலாம் அப்படின்னு போட்டு வச்சுருக்கிறேன். இதே மாதிரி தான் கொண்டு வாங்க. பால் திரும்பிக்கு 2 ஒரு நாள் ஆகும். இந்த களைஞ்சினால ஒரு 2 நாள் ஆகும் கம்மி. மாடு இப்போ பூரா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கல மணி 6க்கு மேலே ஆயிடுச்சு. 3 மாடுமே மனசார கறந்து கட்டி அடுத்து தீவனம் போடையில் சரி வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு போட்டிருக்கிறேன். இந்த மாடு 17,000 போட்டிருந்தேன். இப்போ அன்னைக்கு அந்த வீடியோவை பாருங்கள், இதுக்கும் பாருங்கள் என்கிட்ட மாடு எப்படி தெரிஞ்சிருக்குது. இது அவர் தான் பேசியிருந்தார். இந்த 4 மாடு பேசினு தான் இதுலேயும் பேசியிருந்தார் இந்த மாட்டையும்.
17 ரூபா. இது பால் முக்கால் ஒன்று அந்த மாதிரி வருதுங்க. நல்லா தீனி தண்ணி கிடச்சிருக்குது. ஏதாவது உசுறு வேணும்னா இன்னொரு வீட்டுக்கு நல்லா கறக்கு. ஆனால் இப்போ என்கிட்ட மாடு எப்படி தெரிஞ்சுக்குன்னு வரும். ஒரு அரைக்கலா மாட்டு தீவனம் ரெகுலராக தின்னுட்டே இருக்குது. காலையில் அரைக்கலாம், சாயங்காலம் அரைக்கலாம், அந்த மாதிரி அப்படியே ரெண்டு பருத்தி கோட்டை கிருத்தி கோட்டை வச்சு மாட்டை உண்டு பண்ணிக்கலாம். ரேட்டு கண்ணுக்குட்டி ரேட்டு தானே. கண்ணுக்குட்டி ரேட்டுனா கண்ணுக்குட்டி 17 ரூபாய்க்கு எந்த கண்ணுக்குட்டி கிடைக்கும்? 25,000 ரூபா ஒரு கண்ணுக்குட்டி. இது மூணாவது மாடு 17. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. Radhakrishnan Farms உண்டானது உண்டானபடி, சொன்னது சொன்னபடி. என்னமோ கறவை எச்சு கம்மிங்கிறது வந்து அது நம்ம பராமரிப்பை பொறுத்து. கறவை மாட்டில் கை கறவை நம்ம வாங்குறோம், நம்ம கொண்டு போய் பக்குவம் பண்ணி பாலை தெளிப்பிக்கணுமே தவிர அஞ்சு இளங்கன்று கிடையாதுங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிறது கை கறவை. இதை இதிலெல்லாம் உறுதியான சனை எதுவும் இல்லை. இப்போ நம்ம போட்ட மாடுல அனைத்துமே. ஏன்னா சொல்ல மறந்துட்டேன், அதுக்கு சொல்கிறேன். இது நாலாவது மாடு. இது 25,000 விலை போட்டுருந்துங்க. இது கறவை 2.5 3 மாதிரி காம்பெல்லாம் தமிழ் சூப்பராக இதெல்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க. என்ன பண்ணுறது, விலைக்கு அனுசரித்து கொடுத்து அவர் 4 மாடு எடுக்கிறாருன்ட்டு ஒன்றும் நேரம் காலங்கள் செட் ஆகலை. சரி பார்த்துக்கலாம், அடுத்து எப்படி என்ன வேணுங்கிறத பார்த்து அவருக்கு மாடு வேணாலும் கொடுத்துக்கலாம். நீங்கள் வேணாலும் கொண்டு போய் தாராளமாக கறங்க. காம்பு கறக்கிறதுக்கோ மாடு கோணமோ எல்லாம் சூப்பராக இருக்குது. நிறைய அதை ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. 17 ரூபா மாடு இதெல்லாம். அப்போ நம்ம ஒருத்தர் கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கிட்டு எப்படி மனசார ரெண்டு பக்கமாக விலை பேச முடியும்? அந்த மாதிரி இதையும் கொண்டு வேணா கறங்க. அடுத்து இந்த செனை மாடு அப்படி தான் 6 பல்லு, எப்பவுமே 6 பல்லுன்னு சொல்லியிருப்பேன். செனை 5 மாதம் பூர்த்தியாக முடிஞ்சிருப்பேன். என்கிட்ட வந்து 10-15 நாளாக பக்கம் ஆகுது, 2 வாரத்துக்கு பக்கம். அந்த சாணிப்பிள்ளை எப்படி கறந்துன்னு வரும். நல்லா தீனி தீனி எடுத்து திங்கையில் பார்த்தீங்கன்னா இது 2 நாளில் முன்னே கழிஞ்ச மாடு கொஞ்சம் இலசிக்கிச்சுக்கா. நல்லா ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணி நல்லா பருத்தி கொட்டை ஒரு மூட்டை அப்படியே திணிச்சிங்கன்னா 70 ரூபா 50 ரூபா மாடு தான் இது. பல்லு நல்லா செராம்பல், 6 பல்லு, எப்பவுமே 6 பல்லு. இது 37,000 விலை போட்டிருந்தேன். எது வேணுமோ கொண்டு வாங்க. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். கை கறவைங்கன்னா விலைக்கு தகுந்தது இருக்குது. கறவை சொரப்பு நம்ம உண்டாக்குறத பொறுத்த பால் உண்டாகும். கைக்கறவை வாங்குறவங்க எப்பவும் வந்து எங்கே வாங்கினாலும் அந்த கண்டிஷன் தான். ஹெச்எப்பு பல்லு சேர்ந்த கெல்டுகளாட்டம் இருக்குது பாருங்க, அது நல்லா கறக்கு குட்டு தளவுக்கு அப்படியே. இதுக்கெல்லாம் நம்ம வாங்கி கொண்டு போய் பூச்சி மாத்திரை போடணும், 2 நேரம் தண்ணி கட்டணும். இது கறவை இல்லை, பொதுப்படையாக சொல்கிறேன். கை கறவைங்க 2 நேரம் நல்லா பாங்க தண்ணி கட்டி பக்குவமாக பார்க்கணும். அதை விட்டு போட்டு கடித்தோல கட்டி தூக்கிட்டு இருந்தோம்னா ஆகாதுங்க.